2023 என்ன சொல்கிறாரு? மது விலக்குங்கிறதே சாத்தியம் இல்லை, 20,000 பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு போயிடும், மேலேருந்து கடைமடை வரைக்கும் டாஸ்மார்க்கில் பணிபுரிகிறாங்கன்னு ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. 24 ஒரு வாக்குறுதி கொடுக்குறாரு, ஏதோ அவங்க வந்துட்டால் மது விலக்கு வந்துடும், கடைகள்லாம் மூடிடும்னு சொல்லிட்டு. ஏதாவது நான் கூட பல முறை சொல்லியிருக்கேன், அரசு நிகழ்ச்சிகளில் தயவு செஞ்சு சில கோமாளிகளுடைய கேள்விகளை கேட்டு நேரத்தை வீணடிக்க வேண்டாம். தொகுதி மறுவரையறை என்பது தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய ஒரு அநீதி ஏற்படும். அதுதான் மாண்பு முதலமைச்சர்கள் தொடர்ந்து சுட்டி காட்டுறாங்க. அந்த அநீதிங்கிறது என்ன? நம்முடைய குரல் டெல்லியில் ஒலிக்கின்ற பொழுது அந்த குரல் கேட்பதற்கு நபர்கள் எல்லாம் போயிடும். அதைத்தான் மாண்பு முதலமைச்சர்கள் மக்களிடத்தில் அடித்தட்டு மக்கள் வரை அது சென்றடைஞ்சிருக்கு. நம்ம உரிமை இருக்கு இல்லையா? நம்ம வாக்களிக்கிறவங்களுடைய உரிமை, நம்ம தமிழ்நாட்டின் உரிமையை காப்பாற்றக்கூடிய இடத்துல மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவிற்கு வழிகாட்டக்கூடிய ஒரு ஆளுமைமிக்க தலைவராக அதை முன்னெடுத்திருக்கின்றார்கள். நிச்சயமாக மாண்பு முதலமைச்சர்கள் முன்னெடுத்திருக்கக்கூடியதற்கு இந்தியாவில் இருக்கிற மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் பெரும் ஆதரவை வழங்கியிருக்கின்றார்கள்.
பா.ஜ.க சார்பில் நடைபெற்று வரும் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் குறித்து கருத்து தெரிவித்த அமைச்சர் செந்தில் பாலாஜி, அரசு நிகழ்ச்சிகளில் சில கோமாளிகளின் கேள்விகளை கேட்டு நேரத்தை வீணடிக்க வேண்டாம் என்று தெரிவித்துள்ளார். தொகுதி மறுவரையறை தொடர்பாக அவர் கூறுகையில்,
தொழிலாளர் நலத்துறையின் சார்பாகவும் மிக பிரம்மாண்டமான ஒரு தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் கோவையில் இன்று காலை தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. 295 நிறுவனங்கள் பங்கு பெறக்கூடிய இந்த வேலைவாய்ப்பு முகாமில் 20,000க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் வேலைவாய்ப்புகளை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றன. நேற்று வரை ஆன்லைன் மூலமாக ஏறத்தாழ 4000க்கும் மேற்பட்டோர் பதிவு செய்து இன்று வேலைவாய்ப்பு முகாமிலே பங்கு பெற்றிருக்கின்றார்கள். அதோடு ஆன்லைன் பதிவு மட்டுமல்லாமல் நேரில் வருகை தந்து தங்களுடைய பதிவுகளை பூர்த்தி செய்து இந்த வேலைவாய்ப்பு முகாமிலே பங்கு பெறுவதற்கான வாய்ப்புகளை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இது மிக பிரம்மாண்டமான வேலை தேடுபவர்களுக்கும் வேலை கொடுப்பவர்களுக்கும் ஒரு பாலமாக மாவட்ட நிர்வாகமும் தொழிலாளர் நலத்துறையும் இணைந்து இந்த சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றார்கள். வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் 295 நிறுவனங்களில் தங்களுக்கான 20,000 பணியிடங்களில் தாங்கள் விரும்புகின்ற பணியிடங்களை தேர்வு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை இன்று பெற்றிருக்கின்றார்கள். மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் இங்கு வேலை தேடி வந்திருப்பவர்கள் சார்பாகவும் எங்களது மனமார்ந்த நன்றி அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். நாளை காலை 11 மணிக்கு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் போற்றுதலுக்குரிய இளம் தலைவர் அவர்கள் காலை 11 மணிக்கு kovai விமான நிலையத்திற்கு வருகை தந்து நேரடியாக வனத்துறையினுடைய நிகழ்ச்சிகளிலே பங்கு பெற்று அந்த நிகழ்ச்சிகள் முடிந்த பிறகு இரண்டாவது நிகழ்ச்சியாக மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் முடிவுற்ற பணிகளை மக்களுக்கு தொடங்கி வைத்தும் புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும் பயனாளிகளுக்கு அரசினுடைய நலத்திட்டங்களை வழங்கியும் சிறப்பு சேர்க்கின்றார்கள். குறிப்பாக நாளை ஏறத்தாழ 38 கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்தும் 66 கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகள் புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும் 229 கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்டங்களை 39,494 பயனாளிகளுக்கு வழங்கியும் சிறப்பு சேர்க்கின்றார்கள். பொதுவாக நீங்கள் ஒரு கருத்தை பார்க்கணும். வாக்களித்தவர்கள் வாக்களிக்காதவர்கள் என்று வித்தியாசம் பார்க்காமல் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் இளம் தலைவர் அவர்களும் தொடர்ந்து கோவைக்கு வருகை தந்து அரசனுடைய திட்டங்களை மக்களிடத்திலே கொண்டு சேர்ப்பதில், அறிவிக்கப்பட்ட திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்துவதில் தொடர்ந்து கண்காணித்து அதை செயல்படுத்தி வருகின்றார்கள். கடந்த முறை கூட ஈரோடு நிகழ்ச்சிகளுக்கு மாண்பு முதலமைச்சர்கள் வருகை தந்த பொழுதும் tiruppur வருகை தந்த பொழுதும் விமான நிலையத்திலே அமர்ந்து இங்கு மாவட்ட ஆட்சியர் அவர்களையும் மாநகராட்சியினுடைய ஆணையர் அவர்களையும் உயர் அதிகாரிகளையும் அழைத்து அறிவிக்கப்பட்ட திட்டங்களுடைய செயல்பாடுகள் குறித்து முழுமையாக கேட்டறிந்து குறிப்பிட்ட காலத்திற்குள் அந்த பணிகளை முடித்திட வேண்டும் என்று உத்தரவுகளை வழங்கியிருக்கின்றார்கள். தொடர்ந்து அதை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். வெறும் அறிவிப்பாக இல்லாமல் அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் செயல் வடிவம் பெற வேண்டும், குறிப்பிட்ட காலத்தில் மக்களுக்கு வழங்கிட வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து கண்காணித்து வருகின்றார். கூடாது, ஏதாவது பழுது ஏற்பட்டிருந்தால் அந்த மாதிரி இடங்கள்ல இருக்கும். இன்றைக்கி நம்முடைய தேவையை விட கூடுதலான மின்சாரம் நம்மக்கிட்ட இருக்குது. கோடை காலத்தை சமாளிப்பதற்காக நமக்கு என்ன கூடுதல் தேவை ஏற்படுகிறதோ அது டெண்டர் மூலமாக பெறப்பட்டு முழுமையான நடவடிக்கைகள் அந்த பூர்த்தி செய்யப்பட்டிருக்கு. எங்கேயாவது ஒரு இடங்களில் வந்து இந்த வெப்பத்தின் காரணமாக பழுது ஏற்பட்டிருந்தால் அது சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா ஏடிஎம்கே பிஜேபிலாம் இதை ஒரு குற்றச்சாட்டாக சொல்லி எப்படியாவது கொண்டு போய் கீழே சேர்த்தலாமான்னு பார்க்குறாங்க. பொதுவாக தானே அவங்களுடைய கருத்து தானே. குறிப்பிட்ட இடங்கள் எங்காவது இருந்துச்சுன்னா உடனடியாக நாங்கள் வந்து அதை நடவடிக்கை எடுத்து அந்த பழுதடைந்தது கூட உடனுக்குடன் சரி செய்யப்படுவதற்காக பணியாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் கோடை காலத்தை பொறுத்தவரை இப்போ கோடை காலம் மட்டும் இல்லை, இனி தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சியில் மாண்பு முதலமைச்சருடைய பொற்கால ஆட்சியில் தமிழ்நாட்டில் மின்சாரம் போதிய அளவு இருக்கின்றது. புதிய திட்டங்களை செயல்படுத்துவதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு அந்த பணிகள்லாம் தொடங்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு மின்சார வாரியத்தினுடைய வரலாற்றில் மாண்பு முதலமைச்சர்கள் அறிவித்து வழிகாட்டி இருக்கக்கூடிய திட்டங்கள் செயல்பாட்டுக்கு வருகின்ற பொழுது முழுமையாக தமிழ்நாடு தன்னிறைவு பெற்ற ஒரு மாநிலமாக, மின் தேவை பூர்த்தி செய்யக்கூடிய மாநிலமாக அமையும். 7000 மெகாவாட் அளவுக்கு தெர்மல் பிளான்ட் போடுவதற்கான திட்டங்களை மின்சார வாரியம் முன்னெடுத்திருக்கு. ஒரு 14,500 மெகாவாட் வந்து பம்புடு ஸ்டோரேஜ் ஸ்கீம் போடுவதற்கான திட்டங்களை முன்னெடுத்திருக்கு. 2000 மெகாவாட் அளவுக்கு பேட்டரி ஸ்டோரேஜ் செய்வதற்கான அந்த திட்டங்களை முன்னெடுத்திருக்கிறோம். இப்படி தொடர்ச்சியாக வந்து எடுக்கக்கூடிய திட்டங்கள் வரக்கூடிய ஆண்டுகளை கவனத்திலே கொண்டு 2030 வரைக்கும் என்ன தேவை என்பதை கவனத்திலே கொண்டு இந்த திட்டங்கள் இப்பொழுது செயல்படுத்தப்பட்டு வருகின்றன, நடவடிக்கை எடுக்கப்பட்டு விஷயம். ஒரே ஒரு வீடியோ நேற்று பார்த்தேன்.
மது விலக்கு சம்பந்தமாக 2023 அவர் பேசின பேச்சும் 2024 அவர் பேசின பேச்சும் ஒரு வீடியோ பார்த்தேன். அது வேணால் உங்களுக்கு போட்டு காட்டுறேன், என் செல்ஃபோனில் இருக்குது. வீடியோ பார்த்தேன். 2023 என்ன சொல்கிறாரு? மது விலக்குங்கிறதே சாத்தியம் இல்லை, 20,000 பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு போயிடும், மேலேருந்து கடைமடை வரைக்கும் டாஸ்மார்க்கில் பணிபுரிகிறாங்கன்னு ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. 24 ஒரு வாக்குறுதி கொடுக்குறாரு, ஏதோ அவங்க வந்துட்டால் மது விலக்கு வந்துடும், கடையெல்லாம் மூடிடுவோம்னு சொல்லிட்டு. ஏதாவது நான் கூட பல முறை சொல்லியிருக்கேன், அரசு நிகழ்ச்சிகளில் தயவு செஞ்சு சில கோமாளிகளுடைய கேள்விகளை கேட்டு நேரத்தை வீணடிக்க வேண்டாம். ஒரே மாதிரியான பேச்சுக்களை பேசுகிறவங்கள கேட்கலாம். உங்களுக்கும் நிறையா வேலை இருக்குது, எங்களுக்கும் நிறையா வேலை இருக்குது. 10,000 பேர் இன்றைக்கி கலந்துருக்கிறாங்க. அதனால் தொகுதி மறுவரையறை என்பது தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய ஒரு அநீதி ஏற்படும். அதுதான் மாண்பு முதலமைச்சர்கள் தொடர்ந்து சுட்டி காட்டுறாங்க. அந்த அநீதிங்கிறது என்ன? நம்முடைய குரல் டெல்லியில் ஒலிக்கின்ற பொழுது அந்த குரல் கேட்பதற்கு நபர்கள் எல்லாம் போயிடும். அதைத்தான் மாண்பு முதலமைச்சர்கள் மக்களிடத்தில் அடித்தட்டு மக்கள் வரை அது சென்றடைஞ்சிருக்கு. நம்ம உரிமை இருக்கு இல்லையா? நம்ம வாக்களிக்கிறவங்களுடைய உரிமை, நம்ம தமிழ்நாட்டின் உரிமையை காப்பாற்றக்கூடிய இடத்துல மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவிற்கு வழிகாட்டக்கூடிய ஒரு ஆளுமைமிக்க தலைவராக அதை முன்னெடுத்திருக்கின்றார்கள். நிச்சயமாக மாண்பு முதலமைச்சர்கள் முன்னெடுத்திருக்கக்கூடியதற்கு இந்தியாவில் இருக்கிற மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் பெரும் ஆதரவை வழங்கியிருக்கின்றார்கள்.